புலம்பெயர் நாடுகளில் வாழும் ஈழத்தமிழர்களில் யாழ்ப்பாணத்தில் காணிகளை கொள்வனவு செய்வதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதன் சாதகமாக கொண்டு வெளிநாடுகளில் உள்ள அப்பாவிகளுக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள தரிசு காணிகள், இறந்தவர்களின் காணிகள், அடையாளம் வெளிப்படுத்த முடியாத காணிகளை வெளிப்படுத்தல் உறுதிகள் மற்றும் மோசடியான முறையில் உறுதிகள் தயாரித்து விற்ற கொள்ளை கும்பலுடன் இவர்கள் நெருங்கி செயல்பட்டு பல கோடி ரூபாய்களை பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் மோசடியான முறையில் பொய்யான காணி உறுதிகளை வழங்கி ஏமாற்றிய பெண் சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் பல சட்டத்தரணிகளை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் சட்டத்தரணியை நேற்று யாழ்ப்பாணம் மாவட்டம் நிதிசார் குற்றத்தடுப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். பொம்மைவெளி பகுதியில் உள்ள காணிகளை எழுதியதற்காக இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதுடன் மல்லாகத்தைச் சேர்ந்த சட்டத்தரணியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சட்டத்தரணியிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காணி மோசடியில் ஈடுபட்ட பல சட்டத்தரணிகள் யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறி கொழும்பில் தலைமறைவாகியுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. ரணில் ஜனாதிபதியாக காணப்பட்ட காலத்தில் குறித்த காணி மோசடிகள் தொடர்பாக இவர்களை கைது செய்ய முற்பட்ட போது குறித்த சட்டத்தரணிகள் அப்போதைய வடக்கு மாகாண ஆளுநர் சார்ல்ஸ் அம்மையாருடன் சேர்ந்து ஜனாதிபதியை சந்தித்து கைது நடவடிக்கையை நிறுத்தியிருந்தார்கள். தற்போது ஊழலற்ற ஆட்சி அமைந்துள்ள நிலையில் இவர்களை கைது செய்ய ஆயத்தமான போது இவர்கள் தற்போது தலைமறைவாக உள்ளதாக போலீஸ் தரப்பு மூலம் தகவல்கள் கசிந்துள்ளன. ஏற்கனவே காணி மோசடி வழக்கு ஒன்றில் பெண் சட்டத்தரணி ஒருவருக்கு சார்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் யாழ் மேல் நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.